Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி வந்து நம்ம சந்தையில் என்னென்ன காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் என்னென்ன காய் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபா சொன்னாங்க, அரை கிலோ வாங்குங்க. ரொம்பவே பிஞ்சியான காய்ங்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். நம்ம நுண் வெங்காயம்லாம் இதில் செஞ்சோம்னா. கத்திரிக்காய் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன், 15 ரூபா. புடலங்காய் வந்து எடை வைக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா 10 ரூபா கொடுத்தாங்க. புடலங்காயும் ரொம்பவே நல்லது, அதனால் புடலங்காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் கால் கிலோ 10 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ வாங்கினா வந்து நமக்கு 30 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க. கால் கிலோ 20 ரூபா சாரி. அதனால வந்து நான் அரை கிலோ 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் 2.5 கிலோ வந்து 100 ரூபாங்க. நான் வந்து இந்த வெங்காயம் தான் இப்போ இருக்குது சீசன்னு, அதனால சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு இந்த வெங்காயமே 2.5 கிலோ 100 ரூபா வாங்கிட்டேன். அப்புறம் சொரக்காய் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய சொரக்காயே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் ஒரு காய், நல்லா பிஞ்சியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கேரட் அரை கிலோ வந்து 20 ரூபாங்க. இஞ்சி 10 ரூபா. இஞ்சி வந்து நிறையவே கொடுத்துருந்தாங்க, 20 ரூபா இஞ்சி, சாரி 10 ரூபா. அதுக்கப்புறம் வந்து சவுச்சவ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது, கிலோ 40 ரூபா. நம்ம வந்து அரை கிலோ வாங்கினோம்னா வந்து 20 ரூபா சொன்னாங்க. ஒரு கிலோ எடுத்துக்கணும் 30 ரூபான்னாங்க. ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் 30 ரூபா கொடுத்து. அப்புறம் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காங்க. இந்த வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து 15 ரூபா, அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். கிலோ வாங்கினா 30 ரூபா சொன்னாங்க. அரை கிலோக்கு வந்து கொடுத்துட்டாங்க, சேஞ்ச் இருந்தால் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. 15 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ரொம்பவே சீப்பாக இருந்ததுங்க. பஜ்ஜி மிளகா பார்த்திங்கன்னா இவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா தாங்க. 2 கூறு, இது கூறு கட்டியிருந்தாங்க. 10 ரூபா ஒரு கூறுன்னு சொல்லிட்டு 2 கூறு வந்து வாங்கியிருக்கேன். பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். 20 ரூபா தான். அதுக்கப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி அவரை இருக்கு இல்லைங்களா, நல்லாயிருக்கும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா. இந்த அவரை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. இது வந்து அரை கிலோ வந்து 30 ரூபாங்க. இது அரை கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரோக்கோலி, இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் அதிக ரேட்டுங்க. ஆனால் வந்து நம்ம ஏரியாவில் வந்து சந்தையிலலாம் கம்மியாகவே இருக்குது. லாஸ்ட் வீக்கும் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து நான் இதை செஞ்சு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து இது அரை கிலோ மேலவே இருந்ததுங்க. 30 ரூபா சொன்னாங்க, ஆனால் அரை கிலோக்கு மேலவே இருந்ததுங்க. இது எல்லாமே வந்து 30 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பூ பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்கினோம்னா ரேட்டு எங்கள் ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் ஒன் டைம் பார்த்திங்கன்னா 400 ரூபா போட்டிருந்தாங்க கிலோ. என் சந்தையில் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. அரை கிலோவே வந்து 30 ரூபா தாங்க. இது வந்து மூணுமே வந்து 30 ரூபா கொடுத்தாங்க. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு 10 ரூபாங்க. இது வந்து சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு கொடுத்துட்டாங்க. உருளைக்கிழங்கு ரேட்டு அதிகம். சரி, நான் வந்து ஒரு கடையிலே வாங்கினதுனால இது வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இது வந்து 10 ரூபா தாங்க கட்டு. இவ்வளோ பெரிய கட்டை வந்து 10 ரூபா தான் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய வல்லாரக்கீரை தாங்க. இது வந்து ஒரு கவர் வந்து 20 ரூபா சொன்னாங்க. சரி ரெண்டு 30 ரூபா கேட்டேன், கொடுக்கல. சரி 20 ரூபா கொடுத்தே வந்து குழந்தைங்களுக்கு நல்லது எல்லாருக்கும் சொல்லிட்டு 2 கவர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது வந்து அதிகமாக கிடைக்காது, சீசன் டைமில் தான் கிடைக்கும். சரி கிடைக்கிறப்ப வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தவங்க விற்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 50 ரூபாலாம் விற்பாங்கங்க. சரி வந்து இது ரேட்டு கம்மியாகவே இருந்ததுன்றதுனால 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். தோசையை வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம், அதுக்கப்புறம் பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையும்லாம் துவையல் செய்யலாம், எல்லாமே செய்யலாங்க. அதனால் வந்து 2 கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து நான் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாமே இவ்வளோ தாங்க. இந்த காய்கறி எல்லாம் வந்து உங்கள் ஏரியாவில் என்னென்ன ரேட் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.